ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்டோரி சொல்லணும். இந்த ஸ்டோரியோட கருத்தை ரியல் லைஃப்பில் நீங்கள் எது கூட வேணாலும் கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு செஃப் ஒருத்தர் இருக்கார். அவர் கையில் ஒரு ஹோட்டலை வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா அவரோட மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இல்லை பணம் வரக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அந்த செஃப் மூலிமா ஸோ உன்னோட மக்களுக்கெல்லாம் நீ இலவசமாகவே சமைச்சு போட்டுரு, ஸோ இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபண்டு ப்ளஸ் நிறைய காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு அந்த செஃப் உணவு தயாரிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வாங்கிக்கிறாரு. இடையில இடையில கொஞ்சம் மசாலா பத்தலை அண்ட் சீரகம் பத்தலைன்னு சொல்லிட்டு மேலிடத்துலேருந்து கேட்டு எல்லாமே வாங்கிக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் வாங்கிட்டு அவருக்கு வந்து திடீர்னு ஒரு யோசனை வருது. ரொம்ப காலமாக இருந்த ஒரு யோசனை தான் இது. எல்லாமே வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டா நாளை பிள்ளை நமக்குன்னு ஏதோ இருக்காதோ அப்படிங்கிற யோசனை பண்ணாரோ, இல்லை நாளை பிள்ளை நம்மள சார்ந்து இருக்கவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி யோசிச்சாரோ என்னன்னு தெரியல. ஸோ அங்கே மேலிடத்துலேருந்து வந்த ஃபுட்டில் வந்துட்டு 100% ஒரு 25%க்கும் குறைவாக வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே மேலே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டு வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஃபுட்டை வாங்கின மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பா செம்ம இல்லை இந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியோட கருத்தை நீங்கள் எது வேணாலும் கம்பேர் பண்ணிக்கலாம்.